السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغدو والآصال. صدق الله مولانا العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: أحب البلاد إلى الله مساجدها وأبغض البلاد إلى الله أسواقها، أو كما قال نبينا صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் எங்களுடைய தலைவர் நமது உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், நபித்தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. அன்பிற்கிணைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரமலானுடைய தொடர் பயான் சொற்பொழிவில் பத்தொன்பதாவது அமர்வில் நாம் அனைவர்களும் வீற்றிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பேசக்கூடிய வார்த்தைகளை கேட்டு வாழ்க்கையில் எடுத்து நடக்க அமல் செய்ய ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக. அன்பிற்கிணைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்துல மிகவும் சிறப்புமிக்க ஒரு ஆலயமாக தன்னுடைய வீட்டை அமைத்திருக்கிறார். உலகத்துல முதலாவது அமைக்கப்பட்ட பள்ளிவாசல் காபத்துல்லாஹ். இந்த காபத்துல்லாஹுக்கு நாம எவ்வளவு மரியாதை கண்ணியம் செலுத்துறோமோ மேலானவர்களே, அதே அளவுதான் எல்லா பள்ளிவாசல்களுக்கும் அந்த மகத்துவம் உள்ளத்தில் இருக்கணும். அந்த கண்ணியம், பள்ளிவாசல்களுடைய கண்ணியம் உள்ளத்தில் இருக்கணும். பள்ளிவாசல்களுடைய மகத்துவம் உள்ளத்தில் இருக்கணும். காபத்துல்லாஹுக்கு மட்டும்தான் ஸ்பெஷலா எங்களுடைய முழு மரியாதையும் செலுத்துறோம். நம்ம ஊர் பள்ளிவாசல் நம்ம வீடு மாதிரி அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுடைய இறையிலங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ கண்ணியமானவர்களே, எல்லாமே பாதுகாக்கப்பட வேண்டியது. அதனுடைய கண்ணியத்தை எங்களோட உள்ளத்துல ஆழமாக நாம பதிவு செஞ்சு அந்த பள்ளிவாசல்களுடைய மகத்துவத்தை எங்களோட உள்ளத்துல எப்போதுமே நிலைநிறுத்தி வச்சிருக்கணும். எனவேதான் இந்த பள்ளிவாசல்களுடைய விஷயத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரொம்ப உன்னிப்பாக சில விஷயங்கள் கவனிக்க சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதே மாதிரி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசல்கள் கட்டக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசல்களை புனரமைக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசல்களை சுத்தப்படுத்தக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, மும்முரந்து வரக்கூடியவர்களாக நபி அவர்கள் இருந்தாங்க. அதே மாதிரி தான் சஹாபாக்குடைய வாழ்க்கையும் இருந்துச்சு. ஆனால் காலப்போக்கில் இன்றைக்கு எந்த அளவுக்கு ஆகிருச்சுன்னு சொன்னால், சில பள்ளிவாசல்கள் தொழுகிறதுக்கே ஆள் இல்லாம இடிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள். இவ்வளவுக்கு முன்னூறு வருட காலம் பழமையானது, ஐநூறு வருட காலம் பழமையான பள்ளிவாசல்கள் எல்லாம் இன்றைக்கு இடித்து தள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மேலானவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுடைய ரஹ்மத்துகள் இறங்கப்படக்கூடிய இடம், ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வசிக்கக்கூடிய இடம், அல்லாஹுக்கு பிடித்தமானவர்கள் வரக்கூடிய இடம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்துக்குரியவர்கள் வாழக்கூடிய இடம் பள்ளிவாசல்கள். எனவே இந்த பள்ளிவாசல்கள் எப்படி இருக்க வேண்டும்? மேலானவர்களே, இன்றைக்கு நாம நினைக்கிறது மாதிரி பள்ளிவாசல் என்று சொன்னால் தொழுகிறது, பள்ளிவாசல்கள் என்று சொன்னால் குர்ஆன் ஓதுறது, பள்ளிவாசல் என்று சொன்னால் திக்ர் செய்யறது. இன்னைக்கு அதுவே குறைஞ்சு போயிருச்சு. துஆ திக்ருங்கிறதெல்லாம் ரொம்ப குறைஞ்சு போயிருச்சு. ஏதோ தொழுகிறதுக்காக கடமைக்கு மட்டும் பள்ளிவாசல்களுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வந்துருச்சு, உருவாயிருச்சு. மேலானவர்களே, நபி அவர்களுடைய காலத்தில் இருந்த பள்ளிவாசல் மஸ்ஜிது நபவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலை எதுக்காக வேண்டி கட்டமைப்பு செய்தார்கள்? நபி அவங்க ஏன் பள்ளிவாசலை அமைச்சதுக்கு பிறகு அந்த பள்ளிவாசல்ல இருந்து தான் முழு உலகத்துக்கும் தீன் பரவிச்சு. மேலானவர்களே, அந்த பள்ளிவாசல் இருந்து தொழுகை மட்டும்தான் நடந்துச்சா? அந்த பள்ளிவாசல்ல இருந்து குர்ஆன் ஓதுறது திக்ர் செய்யறது மட்டும்தான் நடந்துச்சா? இல்ல சங்கானவர்களே, பள்ளிவாசல்கள் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய வார்த்தைகளை பார்ப்போம். ஃபீ புயூத்தின் அஸினல்லாஹு அன் துர்ஃபஅ வ யுத்கர ஃபீஹா இஸ்முஹு. பள்ளிவாசல்களுடைய கண்ணியத்தை பாதுகாக்க சொல்லியும் அதுல வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பெயரை உயர்த்தப்பட வேண்டும் என்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளை முதலாவது கட்டளை எடுக்கிறார். அது மட்டுமில்லை, யுஸப்பிஹு லஹு ஃபீஹா பில் குதுவி வல் ஆசால், காலையிலும் மாலையிலும் திக்ர்கள் சொல்லப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய பெயர்கள் துதிப்பாடப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய பெயர்கள் சொல்லப்படணும்ங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக சொல்லிட்டார். மேலானவர்களே, அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் திக்ர் துஆவுல பள்ளிவாசல்கள்ல போய் அவங்க உங்களுடைய அமல்களை சரியான முறையில மனமோர்ந்து செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்களோ, ரிஜாலுன் லா துல்ஹிஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ் வ இகாமிஸ் ஸலாத்தி வ ஈதாஇஸ் யகாஃபூன யௌமன் தத்தகல்லபு ஃபீஹில் குலூபு வல் அப்சார். இந்த மனிதர்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால், பள்ளிவாசல்ல தங்களுடைய அமல்களை சரியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அவர்களுடைய வியாபாரமோ அவர்களுடைய கொடுக்கல் வாங்கலோ அல்லாஹுடைய திக்ரை விட்டும் அவர்களை திசை திருப்பி விடாது. அவர்கள் தங்களுடைய அமல்களை சரியான முறையில் செய்து கொண்டு வருவாங்க. காரணம், அந்த பள்ளியுடைய மகத்துவத்தை உள்ளத்துல விளங்கினதுனால. மேலானவர்களே, அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்றாங்க? அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா. அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு இடம் உலகத்துல பள்ளிவாசல் தான். ஒரு ஊரில் அல்லாஹுக்கு பிடித்தமான இடமும் பள்ளிவாசல் தான். வஅப்கதுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாகுஹா. அல்லாஹுவை கோபப்படுத்தக்கூடிய இடம் கடைத்தெரு. மேலான அல்லாஹுவின் அடியார்களே, சகோதரர்களே, இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தன்னுடைய அறிவை வளர்க்கிறதுக்காக, தன்னுடைய ஞானத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக, தன்னுடைய சிந்தனா சக்திகளை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக எதுவாக இருந்தாலும் பள்ளிவாசலுடைய தொடர்புள்ளவர்களாக இருப்பார்களே. ஆனால் சங்கையானவர்களே, அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறைமுகமான கல்விகள் அல்லாஹ் தஆலா கொடுக்கிறார். ஏன் தெரியுமா? எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் அல்லாஹுக்கு பிடித்தமான இடம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு பள்ளிவாசல்கள்ல நடக்கக்கூடிய கூச்சல் குழப்பங்களை பார்த்தோம் என்று சொன்னால், சுப்ஹானல்லாஹ், வெளியே இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல கூட ஒரு நிம்மதியாக மெதுவாக பேசுவாங்க. ஆனா பள்ளிவாசலுக்கு வந்தாதான் சத்தத்தை அதிகப்படுத்தி பேசக்கூடிய சில சூழ்நிலைகளை இன்னைக்கு நம்ம தொழுகையாளிகள்கிட்ட இருக்கதான் செய்யுது. சலாம் கொடுத்து முடிச்ச உடனேயே எங்க பார்த்தாலும் ஒரு சத்தம் சலசலப்பாக இருக்கு. மேலானவர்களே, இன்னைக்கு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கக்கூடிய பலவிதமான செய்திகளை, நிகழ்வுகளை நாம பள்ளிவாசல்ல செய்யறோம். குறிப்பாக மொபைல் போன். எங்களுடைய மொபைல் போனை கொண்டு வந்து நாம தொழக்கூடிய இடத்துல நாம தொழக்கூடிய இடத்துல நான் சொல்வது சாதாரணமான விஷயம்தான். இன்னைக்கு எல்லாரும், நான் முதற்கொண்டு எல்லாரும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அது எந்த விதத்தில் அதை நியாயமாக எடுத்துக்கிறதுன்னு நம்மளுக்கு தெரியல. மொபைல் போன்ல நம்ம பல விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நல்ல விஷயங்கள் தொண்ணூறு பெர்சன்டேஜ் நல்ல விஷயங்களை பார்த்தாலும் சில கெட்ட விஷயங்களும் வந்துட்டு போகத்தான் செய்யுது. மேலானவர்களே, அந்த சந்தர்ப்பத்துல என்னுடைய மொபைல் போனை நான் கொண்டு போய் நான் சுஜூது செய்யக்கூடிய இடத்துக்கு பக்கத்துல வச்சுதான் நான் தொழுதுகிட்டு இருக்கிறேன். சில நேரங்கள்ல போன் அடிக்குது, சில நேரங்கள்ல ரிங்டோன் சவுண்டாக கேட்குது. அந்த நேரத்துல தொழக்கூடிய எல்லா தொழுகையாளிகளுடைய சிந்தனைகளும் நம்ம போன்ல தான் இருக்குது. சில நேரங்கள்ல சினிமா பாட்டு கூட ரிங்டோன் வந்து கொண்டு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அதுல என்ன பாட்டு ஓடுதோ அவர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நல்ல தியானத்தோட நல்ல அல்லாஹுடைய ஞாபகத்தோட அந்த நிலைமையில தொழுது கொண்டிருந்தாலும் நம்ம ரிங்டோன் என்ன பாட்டு ஓடிக்கிட்டு இருக்குதோ, சிலர்கள் சினிமா பாட்டை கூட வச்சிருக்கிறாங்க, அந்த பாட்டுல தான் முழு கவனமும் செலுத்தி போயிடுது.
முழு தொழுகையாளுடைய கவனமும் அந்த பாட்டுல தான் போகுது. அப்போ தொழக்கூடியவர்களுடைய முழு பாவமும் யாருக்கு வந்துருச்சு? அந்த சிந்தனைகள் எல்லாம் திசை திருப்புறதுக்கு என்ன ஆயிருச்சு? என்னுடைய மொபைல் போன் காரணமா காரணமாக போயிருச்சு. வர்றப்பவே எல்லா பள்ளிவாசல்களையும் ஒட்டிருக்கிறாங்க, எல்லா பள்ளிவாசல்களையும் போர்டு இருக்குது, take silent your phone. Mobile போன்களை சைலண்ட்ல போட்டுக்கிறோங்க. பத்தாவதுக்கு இமாம் அவர்கள் சவ்வு சுஃபுஃபக்கும் ரஹ்மக்குமுல்லாஹ் சவ்வூலி சலாஹ் ரஹ்மக்குமுல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்லிட்டு இமாம் சொல்லக்கூடிய அடுத்த வார்த்தை உங்களுடைய மொபைல் போன்களை சைலண்ட்ல போட்டுக்கிறோங்க. மேலானவர்களே, அப்போ இன்னைக்கு மார்க்கத்துல எந்த அளவுக்கு நம்ம தேவையில்லாத விஷயங்கள்லாம் கொண்டு வந்து உள்ள நுழைச்சதுனால இன்னைக்கு பல பேர்களுடைய தொழுகைக்கு நான் பாதிப்பாக போயிட்டேன். பல பேர்களுடைய தொழுகை கபூலாகாம போகிறதுக்கு நான் ஒரு காரணமாக ஆயிட்டேன். காரணம் என்னுடைய மொபைல் போனை நான் சரியான முறையில் இயக்காததுனால. அருமையானவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஸ்பெஷாலிட்டியாக சில அமல்கள் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருந்தான். அதுல ஒன்றுதான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வஜுஇலத் லியல் அர்து மஸ்ஜிதன் வ தஹூரா. இந்த உலகம் முழுக்க எனக்கு பள்ளிவாசல்களாக அமைக்கப்பட்டுருச்சு, இந்த பூமி முழுக்க எனக்கு பள்ளிவாசல்களாக அமைக்கப்பட்டுருச்சு, நான் எங்க வேண்டுமென்றாலும் தொழுது கொள்ளலாம். அத்துணையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பரிசுத்தமாக்கி கொடுத்துட்டான். ஏன் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏனைய நபிமார்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை காண்கிறதுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பள்ளிவாசலுடைய மகத்துவத்தை அதிகப்படுத்துறதுக்காக ரப்புல் ஆலமீன் இந்த மாதிரி செயல்பாடுகள் அல்லாஹ் தஆலா காட்டினான். மேலானவர்களே, இன்னைக்கு நம்ம உள்ளத்துல எந்த அளவுக்கு பள்ளிவாசலுடைய மகத்துவங்கள் இருக்குது. நாம தொழுகைக்கு நோன்புக்கு மட்டும், தொழுகைக்கு அமல்களுக்கு மட்டும் பள்ளிவாசல் இல்லை. ஏதாவது ஒரு மசாயில் வெளியாகுதா? கண்ணியமானவர்களே, ஒரு நல்லொழுக்கம் கற்பிக்கப்பட வேண்டுமா? ஒரு நல்ல கல்வி கற்பிக்கப்பட வேண்டுமா? குர்ஆன் ஓதுதல் தெரிய வேண்டுமா? சட்ட திட்டங்கள் மசாயில்கள் தெரியப்பட வேண்டுமா? அதே மாதிரி சீர்திருத்தம் அடைய வேண்டுமா? அருமையானவர்களே, தண்டனைகள் வழங்கப்பட வேண்டுமா? எதுவாக இருந்தாலும் பள்ளிவாசல் தான். மஸ்ஜித் நபவி நபி அவர்கள் தொழுகைக்கு மட்டும் யூஸ் பண்ணல, இல்ல, பள்ளிவாசல இருந்து தான் முழு மார்க்கமும் ஸ்பிளிட் ஆகினது. முழு மார்க்கமும் உலகத்துக்கு போனது பள்ளிவாசல்ல இருந்துதான். அதுல நல்லது கெட்டது எல்லாருமே இருக்குது. கண்ணியமானவர்களே, எல்லாத்தையும் சீர்திருத்தக்கூடிய இடம் பள்ளிவாசல். ஆனா இன்னைக்கு நம்ம ஒருத்தவங்களை சீர்திருத்துறதாக இருந்தால் ஏதாவது சங்கங்களுக்கு அழைச்சிட்டு போகக்கூடிய சூழ்நிலை, வேற ஏதாவது நல்லது கெட்டதுகள் செய்யறதாக இருந்தால் அது தனியாக ஒரு கம்பெனி மூலமாக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு ஏழைக்கு ஒரு உணவு அளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னு சொன்னால் அதை தனியாக ஒரு வீட்டுல வச்சு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை.
எதுவாக இருந்தாலும் பள்ளிவாசலிருந்து போகக்கூடிய சந்தர்ப்பத்துல பல மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிதாயத்துடைய வாசல் ரப்புல் ஆலமீன் திறந்து வைப்பான். நம்ம பள்ளிவாசலுக்கு யாரையும் வாங்க கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நாம செய்யக்கூடிய நல்ல அமல்கள், நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், இது எல்லாமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்தவர்களுடைய உள்ளத்துல போடக்கூடிய சந்தர்ப்பத்துல மேலானவர்களே அவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஹிதாயத்தாக அது மாறிடுது. அவங்க நம்மளை பார்த்து இஸ்லாத்துக்குள்ள வரக்கூடிய சூழ்நிலை, இஸ்லாமியர்கள் யாரெல்லாம் பள்ளி தொடர்பு இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்கள் அதிகமாக பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய சூழ்நிலையை இந்த உதவிகளின் மூலமாக கூட ஏற்படுத்தலாம். ஆனால் இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக பிரிச்சு வச்சுட்டோம். பள்ளிவாசல்னா திக்ர் மட்டும்தான், பள்ளிவாசல்னா தொழுகை மட்டும்தான். நாமளா பிரிச்சு வச்சதுனாலதான் இன்னைக்கு நம்மளுக்குள்ள இவ்வளவு பிரிவுகள் ஆயிருச்சு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சங்கைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடையார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நபி எந்த அளவுக்கு சொன்னார்கள் என்று சொன்னால், பள்ளிவாசல்ல பேசவே கூடாது என்று அதிகமான அதிகமான ஹதீஸ்கள் சொல்லப்படுது. ஆனால் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சயதி அலன்னாசி ஜமானுன் யகூனு ஹதீஸுஹும் ஃபீ மசாஜிதிஹிம். பிற்காலத்துல ஒரு கூட்டம் வருவாங்க, அவங்க பேச்சுனா அதிகமாக பேச்சுக்கள் பள்ளிவாசல்ல தான் இருக்கும். அவங்க கடை தெருலையோ வீடுகள்லயோ அவங்க சந்திக்கக்கூடிய இடங்கள்ல கூட இந்த அளவுக்கு பேச மாட்டாங்க. ஆனா பள்ளிவாசலுக்கு வந்தா இல்லாத பொல்லாத பேச்சு, தேவையில்லாத பேச்சு, தேவை உள்ள பேச்சு, எல்லா முசீபத்துகளையும் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து தான் பேசக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். மேலானவர்களே, கடைசியாக இவர்களுடைய நிலைமையை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் போது இந்த ஹதீஸுடைய கடைசியில சொல்றாங்க, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துஹும் ஃபீஹிம். இவர்களால எந்த ஒரு தேவையும் அல்லாஹுக்கு கிடையாது, இவர்களால எந்த ஒரு தேவையும் கிடையாது. ஆனால் வரக்கூடியவங்க தொழுகைக்காகத்தான் வர்றாங்க. தொழக்கூடிய நேரத்தை பார்த்தோம்னா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான். ஆனா இவங்க பேசுற பேச்சை பார்த்தோம்னு சொன்னா ஒரு மணி நேரம் உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாங்க, சம்பந்தமே இல்லாத பேச்சாக இருக்கும். அருமையானவர்களே, இன்னைக்கு நாம கொஞ்சம் சிந்திக்கிறது குறைஞ்சதுனால தான் இன்னைக்கு பள்ளிவாசலுடைய மகத்துவங்கள் எல்லாம் நம்ம உள்ளத்திலிருந்து எடுக்க எடுப்பட்டதுனால தான் இன்னைக்கு பல பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட்டு போயிருச்சு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பினாயில் மசாஜித் ஃபித்துவார், உங்க உங்களுடைய ஏரியாக்கள்ல பள்ளிவாசல்கள் நீங்க அமைச்சுக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, அன் துனல்லிஃப வ துதையிப, பள்ளிவாசல்களை கட்டுறது மட்டும் பெருசு இல்ல, அந்த பள்ளிவாசல்களை நறுமணம் கமலச் செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களுடைய பள்ளிவாசல்களை பரிசுத்தமாக வச்சுக்கிறீங்க. அருமையானவர்களே, இன்னைக்கு என் பழக்கம் என்ன ஆயிடுச்சு, பள்ளிவாசலுக்கு போறேன், ஏதாவது ஒரு தூசி கிடக்குது, ஏதாவது ஒரு ஒரு குப்பை இருக்குது, இன்னைக்கு நான் அதை கையில் எடுத்து போடாம பிலால கூப்பிடுறேன், பாய் இங்க வாங்க, இது என்னது, பாய் இங்க வாங்க, கூப்பிட்டு காட்டுறேன். பாயின்னு கூப்பிடுறதான் காட்டணும், கீழே காட்டுறது கூட சைக்கிளியாக தான் காட்டுறேன்.
இன்னைக்கு நிலைமை என்ன ஆயிருச்சு? நான் குனிஞ்சு அதை எடுத்து போட முடியாத ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு என்னுடைய உள்ளத்துல பள்ளிவாசலுடைய மகத்துவம் இப்படித்தான். மேலானவர்களே, எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னா, பள்ளிவாசல் இருக்கக்கூடிய குப்பைகளை, பள்ளிவாசல் இருக்கக்கூடிய தூசிகளை அகற்றுறதுனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறைமுகமாக அவ்வளவு நன்மைகளை ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறார். இந்த நன்மைகள் எல்லாம் அல்லாஹ் தஆலா மறைச்சு வச்சிருக்கிறான். இந்த நன்மைகள் மட்டும் உங்களுக்கு தெரியுதுன்னு சொன்னால், தெரியும் என்று சொன்னால் போட்டி போட்டி கொண்டு வந்து அல்லாஹ்வோட பள்ளிவாசல் நீங்க சுத்தம் பண்ணிட்டு இருப்பீங்க. அவ்வளவு நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். எனவே சங்கைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் வேண்டார்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எங்களுடைய பள்ளிவாசல்கள் வெறுமனே தொழுகைக்காக வேண்டி அமலுக்காக வேண்டி மட்டும் இருக்கக்கூடாது. பள்ளிவாசல் முதலாவதாக பாதுகாக்கப்பட வேண்டும். அல்லாஹ் பாதுகாப்பான் கண்டிப்பாக. நாங்க சுத்தமாக எங்களுடைய பள்ளிவாசலை, எங்க வீடை, என்னுடைய ரூமை நான் எவ்வளவு கிளீனாக வச்சிருக்கிறேன், அதை விடவும் அல்லாஹுடைய பள்ளிவாசல் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வரக்கூடிய இடம், பலவிதமான முஃமின்கள் வரக்கூடிய இடம், அல்லாஹுக்கு பிடித்தமானவர்கள் வரக்கூடிய இடம். அந்த இடம் சுத்தமாக இருக்க வேண்டும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும். சங்கையானவர்களே, அந்த இடத்தை நாம பரிசுத்தமாக வச்சுக்கொண்டால் அல்லாஹ் தஆலா எங்களுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்துவார். எங்களுடைய தூய்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகிறான் இந்த பள்ளிவாசலுடைய சுத்தத்தை கொண்டுதான். எனவே சங்கையானவர்களே, நாம் அனைவர்களும் பள்ளிவாசல் மீது அதிக அதிக கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பள்ளிவாசல் மீது ஒரு ஈர்ப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க பள்ளிவாசல் மீது ஈடுபட்டாங்களோ அது மாதிரி எங்களுடைய ஈடுபாட்டுகள் பள்ளிவாசலோடு இருக்கும்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வாழ்க்கையில் எடுத்து நடக்க தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.